இல்லை ஆக்கங்கட்ட கூவ இல்லை, நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர், இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம அல்டிமேட் ஸ்டார் ajithkumar, thala ajithkumar அவர்களுக்கு முக்கியமான விஷயம். thala ajithkumar வந்து இந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் வந்து விளம்பரம் பண்ணியிருக்காரு, எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். முக்கியமான தகவல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் எல்லாருமே கேட்குற கேள்வி, என்ன தலைவலி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு, இப்படி போய் இல்லை நடிப்பீங்களா கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த மனுஷன் வந்து உங்களுக்காக, நாட்டுக்காக, இந்திய நாட்டுக்காக ஒரு பெரிய ஒரு உயிரே பணைய வச்சு விளையாடுற விளையாட்டு கார் ரேஸில் விளையாண்டு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன். இத்தனை வருஷமா தமிழ் இண்டஸ்ட்ரியில் 33 வருஷமா இருக்காரு சினிமா துறையில. 22 வருஷமா எந்த ஒரு விளம்பரமும் எதுவுமே பண்ணாம தான் இருக்கார். சரி, ஆரம்ப காலத்தில் முத முதல்ல சினிமா துறையில் வர்றதுக்கு முன்னாடி விளம்பரத்தில் வந்ததுக்கப்புறம் தான் thala ajithkumar அவர்கள் படத்துக்கு வந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் விட்டுட்டு என்னன்னா எல்லாரும் thala ajithkumar அவர்கள் வந்து ட்ரோல் பண்றீங்க, ரொம்ப பேசுறீங்க. ஏ, அவரோட வரலாறு தெரியுமா? அவரோட சாதனைகள் தெரியுமா? முதுகுல எத்தனை தையல் போட்டிருக்கு, அதெல்லாம் வச்சுட்டு இந்த இந்திய நாட்டுக்காக வந்து ஒரு கார் ரேஸில் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு பண்றாரு, விளையாடுறாரு. அதெல்லாம் விட்டுட்டு அவரை குறை சொல்றீங்க எல்லாருமே, என்ன இப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு. அதாவது இந்தியாவுக்காக விளையாடுற அவரு, அவங்களுக்கு இந்த டீமுக்காக ஒரு பிராண்டு தேவைப்படுது, ஒரு விளம்பரம். அதுல வந்து இந்த campa கோலா அதில் வந்து அவர் நடிச்சிருக்காரு. சரியா, அது எத்தனை வருஷம் கழிச்சு நடிச்சிருக்காரு? இது வரைக்கும் நடிச்சிருக்காரா? வேற எல்லாம் நடிச்சிருக்காரா? நடிச்சே கிடையாது. அவரோட கார் ரேஸ் அந்த டீம் அவங்க வந்து இது ப்ரொமோஷனுக்காக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான், வேல்ட் ரோல் பிராண்டுனால. அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து thala ajithkumar அவர்கள் வந்து ஏன் இப்படி கழுவி கழுவி ஊத்துறீங்க? உங்களுக்கு என்னதான் ஏன் பிரச்சனை உங்களுக்கு? ஏன் அவர், நான் என்ன சொல்றேன், அவர் எந்த ஆடியோ லான்ச்சையும் கலந்துட மாட்டாரு, எந்த விளம்பரத்தையும் கலந்துட மாட்டார். ஆனால் இப்போ வந்து ஒரு கம்பெனியில் விளம்பரத்துக்கு கோலா ப்ராடக்ட்ல வந்து சேர்ந்துருக்காருன்னா அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அவர் நாட்டுக்காக தான் விளையாடுதாரு. அதில் போய் நீங்கள் எல்லாம் 1000 பேர் குறை சொல்றீங்க. எங்கேயே இருக்கீங்க நீங்களாம், உங்களை திருத்தவே முடியாதுல்ல. ஒவ்வொருத்தரும் வந்து தேவையில்லாம thala ajithkumar அவர்கள் வந்து ரொம்ப பேசுறீங்க. அவர் கார் ரேஸில் ஜெயிச்சா மட்டும் தூக்கி கொண்டாடுறீங்க. ஒரு தலை படம் வந்தால் மொதல் அளவு கட் அவுட் வச்சு பாலோசி வச்சு கொண்டாடுறீங்க. இப்போ தேவையில்லாம வந்து ஒவ்வொருத்தனா அந்த கதறிக்கிட்டு இருக்கல, ஏன் அப்படி அப்படி கதறாதீங்க? பாவி அந்த மனுஷன். சினிமா துறையிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, பொது வாழ்க்கையிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு மக்களுக்காக இந்திய நாட்டுக்காக உழைச்சிட்டு இருக்க மனுஷனை வந்து இப்படி யாரும் தவறாக பேசாதீங்க. இல்லை, அவர் விளம்பரத்தில் நடிச்சாதான் என்னங்க உங்களுக்கு இன்னும் குடியா முடிய போகுது? 45 கோடி வாங்கிட்டு நடிச்சு கொடுக்காரு விளம்பரத்துல. இங்கே இல்லை, எத்தனை கோடி வாங்கி நடிச்சா என்ன, அவர் நடிக்காம போனா உங்களுக்கு என்னல? இன்னைக்கு உழைச்சாதெல்லாம் உங்க வீட்டுல சோறு. என்னத்தை போட்டு சொல்ல, கூறு இல்லாம பேசுகிறாள் விவசாய கிட்ட போயிடலாம். ajithkumar அவர்கள் அப்படித்தான் அந்த விளம்பரத்தை நடிப்பாரு. அது அவரோட ஒரு பொது வெறுப்பு, சுயநலம், சரியா? அது அவரோட இது. நீங்க அதை விட்டு தேவையில்லாம வந்து வீடியோ போட்டு ஒவ்வொருத்தரா thala Ajith அவர்கள் வந்து ரொம்ப ஓவரா பேசுறீங்க. கொஞ்சமா மனுஷனா மதிச்சு பேசுங்கடா. இந்திய நாட்டுக்காக விளையாட போயிருக்காரு கார் ரேஸ்ல, வேற எவனாவது போயிருக்காங்களே இப்போ. மனுஷனை மதிச்சு பேசுங்க. ரைட் நண்பர்களே, நான் அந்த பதிவு யாரும் தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா like பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.